இன்னைக்கு வந்து காரிமங்கலம் ஆட்டு சந்தைக்கு தான் வந்திருக்கோம். இது வந்து தருமபுரி மாவட்டம். வார வாரம் வந்து செவ்வாய்க்கிழமை காலையிலே வந்து ஒரு 5 மணிலேருந்து ஒரு 10 மணி வரைக்கும் வந்து இந்த ஆட்டு சந்தை வந்து நடைபெறும். அப்படியே வந்து இந்த வாரம் வந்து சந்தை நிலவரம் எப்படி போகுது அப்படியே வந்து கேட்டு தெரிஞ்சு போவாங்க. ஸோ வீடியோஸ் வந்து ஸ்கிப் பண்ணால் பாருங்கள். ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதே வந்து ஃபேஸ்புக்கில் வந்து பார்த்தோம்னா மறக்காமல் நம்மளோட பேஜ் வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதே வந்து யூடியூப்பில் பார்த்துருந்தாலும் நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ அப்படியே வந்து விலையும் வந்து எப்படி போகுதுன்னு கேட்டு பார்ப்போம் வாங்க.
போய் போய் வாங்க.
அப்படியே கேட்டு பார்ப்போம் இதுங்க எப்படி சொல்கிறாங்கன்னுட்டு.
ரெண்டு பல்லு மாதிரி பாரு.
எவ்வளோயா சொல்கிறீங்க ரெண்டும்?
ரெண்டு 25ஆப்பா.
25ஆ? இன்றைக்கி விலை எப்படி இருக்கு?
விலை அவ்வளோதான்.
விலை இன்றைக்கி ரேட் அதிகமாக இருக்கா இல்லை குறைஞ்சிருக்கா?
எல்லாம் விலை தாய்த்து அன்னைக்கு விலை பண்டிகை.
இன்னைக்கு பண்டிகை நாள் அதிகமாக இருக்குது. சரி சரி. ஜோடியாக 25ஆ? சரி சரி. ஸோ ஜோடியாக வந்து 25 சொல்லியிருக்காங்க. ஸோ கூட்டமாக அதிகமாக வந்திருக்கு இந்த வாரம். ஸோ அப்படியே கேட்டு பார்ப்போம் வேலை.
இது 3 60.
மூணுமே 60,000மா?
60,000. 3 30,000.
மூணை சேர்த்து 30,000. சரி சரி. ஸோ மூணு சேர்த்து வந்து 30,000 வந்து சொல்லியிருக்காங்க. ஒவ்வொன்று 10,000 ரேஞ்சில் வந்து விலை சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி வந்து நிறைய கிடாங்க இந்த வாரம் வந்து பெரிய கிடா, சின்ன வளர்ப்பு குட்டிங்க எல்லாமே வந்திருக்கு. ஏன்னா பல்லு வச்சிருச்சா? இன்னும் பல்லு இல்லை. ஸோ இன்னும் பல்லே வைக்கல.
ஐயோ 19 கொடு.
ஸோ 19 வந்து விலை சொல்கிறாங்க, அவங்க கேட்குறாங்க. பல்லு போடலை. 19,000 விலை சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி வந்து நிறைய கிடாங்க வந்திருக்கு இந்த வாரம். ஸோ அங்கே ரெண்டு இளம் கிடா குட்டி இருக்குது பாருங்கள். ஸோ அதான் பல்லு வச்சிருக்காது. ஸோ ஜோடி எப்படி சொல்கிறாங்க தெரியல, கேட்டு பார்ப்போம். எவ்வளோ ரெண்டும்?
ரெண்டு 31 சொல்லிச்சு.
31ஆ? சரி சரி. ரெண்டு தான் கொண்டு வந்தீங்களா?
ரெண்டு தான் காணாது.
அதை வியாபாரம் இல்லை. Okay okay. So ஜோடியை வந்து விலை சொல்லியிருக்காங்க. அவங்க சொல்லியிருக்க விலை நம்ம வந்து பேசினா இன்னும் கம்மி பண்ணி வாங்கலாம். பல்லு போடாத கிடா தான். ஸோ இந்த மாதிரி வந்து நிறைய வந்திருக்கு கிடாங்க. ஸோ அப்படியே வந்து பார்ப்போம். இதுங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பெரிய கிடா. உங்களுக்கு வந்து ஏதாச்சும் திருவிழா ஃபங்க்ஷனுக்குன்னா நீங்கள் வந்து இவ்வளோ பெரிய கிடா வந்து வாங்கலாம். ஸோ இவர் தான். எல்லாம் எத்தனை கொண்டாந்து எந்த வாரம்?
ஆனால் ஒரு 9 குணம் தான்.
9. எப்படி இருக்குண்ணா வியாபாரம்?
வியாபாரம் ஒன்றும் சரியில்லைண்ணா.
ஆ
21,500 ரூபான்னு வாங்கினது.
ஓகே.
இல்லை, கேட்குறாங்க 15,000 ரூபான்னு. வியாபாரம் கொஞ்சம் மந்தம்.
வியாபாரம் மந்தமாக தான் இருக்குது.
ஆமாங்க, எல்லாம் பல்லு போடல ஒன்று கூட.
இப்போ எல்லாம் பல்லு போட்டிருக்கா இல்லை பல்லு போடல?
ஆ,
ஓகே ஓகேண்ணா. இப்போ நீங்கள் கிடாங்க மட்டும் தான் கொண்டு வந்திருக்கீங்க.
நாங்கள் ஒன்லி கிடாய் மட்டும்தான் வியாபாரம் பண்ணுறது.
இப்போ வந்து கறியானா எவ்வளோ எவ்வளோ ஒரு நாள்
இது கறி மட்டுமே ஒன்று ஒன்று 25 கிலோ விழும்.
ஒவ்வொன்றும் 25 கிலோ விழும்.
ஆ,
சரி சரி. ஸோ ஒவ்வொரு கிடாவும் வந்து பார்த்தீங்கன்னா கறியே உங்களுக்கு வந்து 25 கிலோ விழுன்றாங்க. பல்லு போடாத கிடாங்களா? எந்த ஒன்றா நீங்கள்?
நாம் Krishnagiri dam, KRP dam.
Krishnagiri dam. Okay okay.
ஆ, கிடாய் மட்டும்தான் வாங்கி சேல்ஸ் பண்ணுறது.
கிடாங்க மட்டும் வாங்கி சேல்ஸ் பண்ணுறீங்க. ஆ ஓகே ஓகேண்ணா.
பட்டாசுல் கூட நல்லா விற்று சார்.
ஸோ இன்னைக்கு கம்மியாக இருக்குன்றீங்களா?
இப்போது வியாபாரம் திருவிழா கம்மியாக இருக்குது.
ஓகே ஓகேண்ணா. இப்போ வந்து எவ்வளோ வரும் தலை வேலைன்னு போட்டால்?
அப்படியே தலை வேலை எனக்கு 19,000 ரூபான்னு அசலாகுது.
ஆ
15,000 ரூபான்னு கேட்குறாங்க.
ஆ வாங்கினது 19, 15,000 கேட்குறாங்க. ஓகே.
ஒன்றும் வியாபாரம் சரியில்லை. ஆட்டுக்கு 4,000 3,000 போகுது.
இப்போ எவ்வளோ வந்தால் கொடுக்கலாம் நான் தலை வேலை போட்டு? நாங்கள்
நான் தலை வேலை போட்டால் இப்போ 20,000 ரூபாய் நான் தான் கொடுத்துருவேன்.
20,000 ரூபாய் ஆவரேஜாக போட்டு.
ஆ,
சரி சரிண்ணா. ஸோ 20,000 போட்டு வந்து ஆவரேஜ் கணக்கில் வந்து கொடுத்துருவாங்கன்றாங்க.
பாரு, அங்கே ஒரு பெரிய கிடாய்க்குது.
அந்த வண்டியில் கட்டி வச்சுருக்கீங்க.
ஆ, அது நம்மளுது.
ஓகே, பார்த்தேன் பார்த்தேன். ஸோ ஃபஸ்ட்லேயே பார்த்துருப்பீங்க, அதுவும் வந்து இவர் தான். இப்போ உங்ககிட்ட வந்து அந்த கிடா சொன்னால் கொடுப்பீங்க?
ஆ, நம்மக்கிட்ட எப்படினாலும் கேட்க கிடைக்கும், எப்பயுமே கிடைக்கும்.
எப்பயுமே கிடைக்கும். சரி சரி. அப்படியே உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லலாம்.
90 47 05 23 18.
90 47 05 23 18. Okay okay.
வெள்ளிக்கிழமை வாங்கினா பெரிய பெருசுக்குது. 35 40,000 10 ரூபாய்க்குது இருக்குது வீட்டில்.
வெள்ளிக்கிழமை இன்னும் பெருசாகவே இருக்கும். இருக்குது. ஓகே. அந்த சந்தைக்கு கொண்டு வரீங்க வெள்ளிக்கிழமை.
அந்த சண்டை வெள்ளி கொண்டு வருவோம்.
ஓகே, குந்தாரப்பள்ளி சந்தைக்கு. சரி,
ஒன்று 40 45 அந்த மாதிரி ரேஞ்சில்.
ஓகே ஓகேண்ணா. ஸோ இவங்க வந்து கிடாங்க மட்டும் தான் வந்து வாங்குவாங்க. வேணும்னா நீங்கள் வந்து கான்டாக்ட் பண்ணி பாருங்கள். ஸோ எல்லா சந்தைக்கும் கொண்டு வருவாங்க இங்கே லோக்கலில்.
நாளைக்கு வரப்போம்.
நாளைக்கு உரப்பத்துக்கு போயிடுவீங்க.
நாளைக்கு வரப்போம்.
ஆ
வியாழக்கிழமை பாப்பார்பட்டி,
ஓகே. அப்புறம் குந்தாரப்பள்ளி.
வெள்ளிக்கிழமை குந்தாரப்பள்ளி, சனிக்கிழமை கந்திலி, ஞாயிற்றுக்கிழமை மாரண்டஹள்ளி, திங்கக்கிழமை நாட்டரமல்லி.
ஆ ஆ செவ்வாய்க்கிழமை இங்கே டெய்லியுமே இருக்குது.
இங்கே டெய்லியும் வீட்டில் எப்பயுமே கிடைக்கும்.
சரிண்ணா. உங்கள் பேர்?
இந்த ஃபோன் நம்பர். என் பேர் லட்சுமணன்.
ஓகேண்ணா. ஸோ இந்த வாரம் வந்து அதிகமான அளவில் வந்திருக்கு. ஸோ கிடாங்க மட்டும் தான் விலை கேட்டோம். ஸோ உங்களுக்கு வந்து வளர்ப்பு குட்டியோட விலையும் கேட்குறேன். அந்த சைடு போனால் தான் வளர்ப்பு குட்டி. ஏன்னா நிறைய பேர் வந்து வளர்ப்பு குட்டி தான் வந்து கேட்குவீங்க. ஏன்னா வந்து பெரிய கிடா ஆடுங்க வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து வளர்த்து விற்கிறது கரெக்டாக இருக்கும். நம்ம வந்து வாங்க போகிறோம்னா இந்த மாதிரி குட்டிங்களோட விலை தெரிஞ்சுக்கணும். ஸோ அப்படியே கேட்டு பார்ப்போம் வளர்ப்பு குட்டிங்க எப்படி சொல்கிறாங்கன்னுட்டு. ஸோ இதுங்கெல்லாம் உங்களுக்கு வந்து கறிக்காக வந்து போகக்கூடிய ஆடுங்க. ஸோ அந்த சைடு உங்களுக்கு வந்து கறிக்காக தான் வந்து போகும். ஸோ அப்படியே வந்து வளர்ப்பு குட்டிங்க பார்ப்போம்.
அதான் வந்து வளர்ப்பு குட்டிங்க தான். ஸோ நிறைய இருக்கும். இந்த சைடு வந்தீங்கன்னா எல்லாம் வந்து வளர்ப்பு குட்டிங்க. எவ்வளோ ஜோடி? ஜோடி எவ்வளோ சொன்னீங்க?
ஜோடி
ஜோடி எவ்வளோ சொன்னீங்க விலை?
ஜோடி 17 சொல்லுதப்பா.
17ஆ? ஸோ 17 சொல்கிறாங்க, 15 சொல்கிறா கேட்டிருக்காங்க போல யாரோ. ஸோ எல்லாம் வந்து வளர்ப்பு குட்டிங்க அந்த சைடு பார்க்குறீங்க எல்லாமே. ஸோ எல்லாம் வந்து வளர்ப்பு குட்டிங்க அந்த சைடு இருக்குது பாருங்கள்.
என்ன மாமா குட்டி வாங்கி கொடுத்தணும் அதெல்லாம் சின்ன தப்பு வராது.
ஸோ ரெண்டு வாங்கியிருக்காங்க போல்.
பக்கமா வேலை சொல்லுங்க, 13 வேலை சொல்லுங்க, 12 தான் விலையை சொல்லுங்க. ஏய், நான் இந்த மாதிரி சைஸ் கூட்டி பிடிக்கல.
ஸோ வெளியே ரெண்டு குட்டி இருக்கு பாருங்க, அதுதான் வந்து விலை கேட்டிருக்காங்க. 12,500 சொல்லியிருக்காங்க ஜோடியாக.
விலை ஜாஸ்தி.
ஸோ அதுதான் 8,000 சொல்கிறாங்க விலை. பெரிய குட்டி. ஜோடியாக வந்து 15 சொல்கிறாங்க விலை. ஸோ இது ரெண்டுமே சேர்த்தி போனால் 7.5 வந்து சொல்கிறாங்க விலை. ஸோ வளர்ப்பு குட்டி எடுக்கலாம் உங்களுக்கு வந்து ஒரு 10,000த்துலேருந்து வளர்ப்பு குட்டி வந்து கிடைக்குதுங்க, கிடா குட்டிங்க.
13,000மா? இந்த குட்டி 13,000 வாங்கிக்கலாம் நாங்க. அதான் பேசு.
யாருப்பா யாரு ஏ ரெண்டா ஒண்ணா? இது ஒண்ணா? இது ரெண்டுமா? 14.5 கொடுப்பா. 14.5 கொடு. ஏ ரெண்டு மோடி குட்டி 14.5 கொடுப்பா.
ஸோ 14.5 சொல்கிறாங்க, 13 கேட்குறாங்க போல்.
விலை பேசுற போறியா? என்னது? யாரு? 14.5 சொல்லு. 14.5 வாங்கினது. எவ்வளவு வச்சுக்கிறேன்? 13,000.
ஒரு பெரிய குட்டி தான், 13 கேட்குறாங்க. இன்னொரு 500 ரூபா வந்தால் கொடுத்துருவாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வாரம் வந்து அதிகமாக அளவு வந்திருக்கு ஆடுங்க, கூட்டமாக அதிகமாக இருக்குது.
500 ரூபாய் சேர்த்தா போட்டு ஆட விட 500 ரூபாய் சேர்த்து
எல்லாம் ஒயிட் கலரில் இருக்குது குட்டிங்க. எவ்வளோ ஜோடி வருது? எவ்வளோ வருது ஜோடி?
30,000 அது 5.
வாங்கியிருக்கிறதா நீங்கள்?
ஆமாம்.
அஞ்சுமே 30,000. Okay okay. So மொத்தம் 5 குட்டி சேர்த்து ஒரு 30,000க்கு வாங்கியிருக்காங்க. கிடா குட்டிங்க, 5 கிடா குட்டி 30,000 விலைக்கு வாங்கியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி குட்டிங்கெல்லாம் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு 5,500 6,000லேருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க விலை. ஜோடி 14 15. ஸோ அந்த மாதிரி உங்களுக்கு வந்து கிடைக்குதுங்க. எல்லாம் வந்து அடிக்கருப்பு.
அதான் வத்தி ஒன்று சரி வா பாஸ்.
நல்லா லென்த் இருக்குது குட்டி. இதுங்கெல்லாம் பாருங்கள் எவ்வளோ லென்த் இருக்குது குட்டி.
நல்லா இருக்கியா? எங்க ஆளே பார்க்கறதுலாம் மறுநாள் வியூ பார்த்தியா? மழை பெய்யுமா?
மழை தான். எல்லாம் பெருங்குட்டியை கொண்டு வந்திருக்கீங்களா?
ஆ பெரும்.
எவ்வளோ ஒருத்தரா ஜோடி?
நான் ஜோடி இதெல்லாம் 16 17.
16 17. நல்லா லென்த் இருக்குது. ஸோ நல்லா லென்த் இருக்குது குட்டி, சைஸும் இருக்குது. 16 17 வரும்ன்றாங்க ஜோடி. பெரிய குட்டி தான்.
குட்டி நல்லா இருக்கு பூரா கிடா குட்டி செம்பரி.
இதெல்லாம் எந்த ஊர் குட்டிங்கண்ணா?
ஆனால் எங்கள் லோக்கல் குட்டிண்ணா அதெல்லாம்.
இது காரிமங்கலம் தான். எத்தனை கொண்டு வந்தீங்க இந்த வாரம்?
இந்த வாரம் ஒரு 15 குணம்ண்ணா.
15. பரவாயில்லையா வியாபாரம் இந்த வாரம்?
வியாபாரம் கம்மி தானே பண்டிகை.
கம்மியாக தான் போகுது.
ஆ வளர்ப்பு வெட்டு வியாபாரம் விற்கணும்னா வளர்ப்பு வியாபாரம் கம்மிண்ணா பண்டிகையில்.
வளர்ப்பு வியாபாரம் கம்மி. சரி சரி. நீங்கள் வளர்ப்பு குட்டி வாங்கி சேல்ஸு.
ஆமாண்ணா.
ஓகே ஓகே. அப்படியே ஃபோன் நம்பர் சொல்லலாம்.
73 73 61 65 65 39.
73 73 61 65 39. Okay okay. நீங்கள் எங்கே இங்கே லோக்கலா?
அந்த லோக்கல்.
Okay okay. So வேணும்னா நீங்கள் கான்டாக்ட் பண்ணி பாருங்கள். வளர்ப்பு குட்டிங்க சந்தையில் வாங்க முடியலன்னா நீங்கள் வந்து வீட்டுக்கிட்டையும் போயிட்டு நேரில் பார்த்து தெளிவாக வந்து எடுத்துக்கிற மாதிரி இருந்தால் எடுத்துக்கலாம். நான் இந்த வாரம் நல்ல குட்டிங்க பெரிய குட்டிங்க தான் வந்திருக்கு ஃபுல்லாகவே. ஸோ ஓகே, அவ்வளோதான். வீடியோஸ் வந்து முடிச்சுக்கிறேன். இந்த வாரம் கொஞ்சம் அதிகமாக வீடியோஸ் வந்து கவர் பண்ண முடியல, ஏன்னா கூட்டம் அதிகமாக இருக்குது, சேறு வேறு மழை பெஞ்சதுனால. ஸோ அதனால் வந்து அடுத்த வாரம் உங்களுக்கு வந்து டீட்டெயிலாக வந்து அப்லோடு பண்ணுவோம். Thank you for வாட்சிங்.